729 வகையான கேரக்டர் ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருக்குது. ஆமாம், நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு யாரோ வந்துட்டு கோமா நடுவில் உள்ள வந்து பேசுகிறாங்க, என்னவா அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். அப்போ நம்மளை நம்ம மாற்றிக்கிறோம். இப்போ 1ஆம் தேதி பிறந்திருக்காருன்னா தேதியில் 1, மாதத்தில் 1, வருஷத்தில் 1, விதியாண்டு. அப்போ இப்படியே போட்டிங்கனாக்கா இவங்க இது வந்து 81 பேர் இருப்பாங்க. 1 6 90. அப்போ 1 6க்கு 1990னா அது வரைக்கும் கூட்டணும். 1 9 10 19. திருப்பி அதையும் கூட்டினா 1. அப்போ 1 6 1. திருப்பி மூணுத்தையும் கூட்டணும். 1 6 1 1 6 7 7 1 8. விதியில் 8. இப்போ அஜித் கூட அவர் என்ன பிறந்த, அவர் என்ன 1ஆம் தேதி பிறந்தார். அவர் 1ஆம் தேதி. நீங்கள் சொல்ல மாதிரி ஒன்றுனா அப்படி தான் இருப்பாங்கலாம் கிடையாது. இப்போ டேட் ஆஃப் பர்த்து 1, 19ஆம் நம்பரு, ஜூலை மாதம் பிறந்திருக்கிறாங்க. சாஃப்டாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் இருக்க மாட்டாங்க. ஒன்றுன்னா சாஃப்ட்டு தானே. அந்த நம்பர் வேரி ஆயிடுச்சுன்னா, வித்தியாசப்பட்டுருச்சுன்னா அவங்க வாழ்க்கை வித்தியாசப்படும். இதை தாண்டி அந்த நம்பரினுடைய ஃபேட் நம்பர் எல்லா நம்பர் 4 நம்பரையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா கேரக்டர் வைஸ் டோட்டலாகவே வேரியாக வித்தியாசப்படும். பிறந்த தேதிக்கு பேருக்கு சம்பந்தம் இருக்கலாம் இல்லை, சம்மந்தப்படுத்தணும். 3ஆம் நம்பரில் பேர் அவர்கிட்ட இருக்குது, ஏதோ ஒரு பேர். வண்டியில் போகிறார், வாகனத்தில் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அவர் அதுலேருந்து தப்பிப்பாரான்னு கேட்டால் தப்பிக்க மாட்டார்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் thiruvarul சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் பற்றின தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அது கூட இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மட் numerologist தந்தை மகா தன்சேகர் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பிறந்த தேதி அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தேதியில பிறந்திருப்பாங்க. அந்த பிறந்த தேதியை வச்சு தான் நம்ம எப்படி அப்படின்றதை நம்மளால சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது பிறந்த தேதி 1, 3, 5, 7, 9 இந்த மாதிரி கூட்டு எண்ணில் ஒன்று சேர வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அதுதான் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 1ன்னு நீங்கள் சொல்கிறீங்க. 1 1ஆம் தேதியிலிருந்து அந்த 1 1ஆம் நம்பரில் தேதியில் இருந்துச்சுன்னா ஒரு பவர் இருக்கும், ஒரு கேரக்டர் இருக்கும். அதே மாதத்தில் இருந்துச்சுன்னா ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு பவர் இருக்கும். வருஷம் இருக்குது, அது வரைக்கும் கூட்டணும். அப்போ கூட்டணுன்னாக்கா அப்போ ஒரு பவர் இருக்கும், அப்போ ஒரு கேரக்டர் இருக்கும். ஃபேட்டு எண், விதி எண் அங்கே போயிடுச்சுன்னா இருக்கும். வெறும் 1ஆம் தேதி நீங்கள் இப்படி இருப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பரும் சொல்ல முடியாது. காம்பினேஷனோடு தான் சொல்ல முடியும். கேரக்டர் அப்படி தான் சொல்ல முடியும். அப்போ ஒரு மனுஷங்கிட்ட எத்தனை கேரக்டர் இருக்கும்? எல்லாம் அந்நியன் தான் நாட்டில்.
<laughs>
729 வகையான கேரக்டர் ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருக்குது. ஆமாம், நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு யாரோ வந்துட்டு கோமா நடுவில் உள்ள வந்து பேசுகிறாங்க, என்னவா அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். அப்போ நம்மளை நம்ம மாற்றிக்கிறோம். ரொம்ப பெரிய ஆள் ஒருத்தர் வராங்க, சார் வாங்க வாங்கன்றோம். ஸோ நம்மளுக்குள்ளே இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, இவ்வளோ டிவிஷன் வருது. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ இருக்குங்கிறது எவ்வளோ நாள் இருந்துட்டு போட்டோம். ஆனால் நமக்கு தேவையானது எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சிங்கிள் டிஜிட்னா ஒரு 7 8 9 10 தான் தேவை. மீதி எல்லாம் தேவையில்லாத குணம் தான் இருக்கும்.
ஒரு முரட்டுத்தனமாக அக்ரெசிவாக பேசுகிறது, கொஞ்சம் ஒரு தன்மையோடு இல்லாமல் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியோடு பேசுகிறது இல்லை. இப்படி நிறைய இது மாதிரி ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அப்படியே கோவத்தோடு எரிஞ்சு விழுவாங்க, அப்படியே டென்ஷனாக பார்ப்பாங்க, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக பேசுவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத கேரக்டர். தேவை என்ன பேச வாங்குங்க, என்ன வேணும், நீங்கள் உதவி பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, சாஃப்டாக பேசணும், இதெல்லாம் தேவை. நீங்கள் அன்பாக கொடுங்க, கொடுக்காம போங்க, அன்பாக பேசுங்க, உதவி பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, ஏதோ உங்களால் முடிஞ்ச செய்யுங்க. இப்படி தான் இதுதான் பாலிசி. இது ஒவ்வொரு மனுஷங்கிட்ட இருக்கணும். ஆனால் யார்கிட்டையும் இருக்குதா இல்லையாங்கிறது நம்ம போக முடியல. காரணம் 729 கேரக்டர் இருக்குது. 1 2 இல்லை. 1ஆம் தேதி பிறந்தாலும் அதுதான். இப்போ 1ஆம் தேதி பிறந்திருக்காருன்னா தேதியில் 1, மாதத்தில் 1, வருஷத்தில் 1, விதியானு. அப்போ இப்படியே போட்டிங்கனாக்கா இவங்க இது வந்து 81 பேர் இருப்பாங்க. 2ல் போட்டாலும் 81 பேர் இருப்பாங்க. 3ல் போட்டால் 81. அப்போ 1லேருந்து 9 வரைக்கும். அப்போ 81 × 9 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 7 to 9 வந்துடும். இதுதான் அந்த கான்செப்ட், இதுதான் உலகமே. அப்போ ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் வந்து 1ஆம் தேதி பிறந்திருக்காருங்க, 6வது மாதங்க, 1990ங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1 6 90. அப்போ 1 6க்கு 1990னா அது வரைக்கும் கூட்டணும். 1 9 10 19, திருப்பி அதையும் கூட்டினா 1. அப்போ 1 6 1, திருப்பி 3த்தையும் கூட்டணும். 1 6 1 1 6 7 7 1 8, விதியில் 8. இப்போ 1ஆம் நம்பர் அப்படின்னும் போது அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, குழந்தையிலே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுப்பாங்க. ஒரு 10 குழந்தை விளையாடுது அப்படின்னாக்கா இந்த குழந்தை போய் அவங்களோட மிங்கிள் ஆகும்னா மிங்கிலே ஆகாது, தனியாக விளையாடும். 10 குழந்தையோடு இவங்களை விட்டிங்கன்னா இது மட்டும் தனியாக போய் விளையாண்டுட்டு இருக்கும், மிங்கிலே ஆகாது. இதை தனியாக ஒரு ரூமில் போய் விட்டு பார்த்தா கூட யாரு கூட சேராது. இப்போ அஜித் கூட அவர் என்ன பிறந்தார், அவர் என்ன 1ஆம் தேதி பிறந்தார், அவர் 1ஆம் தேதி. இது வரைக்கும் யாருக்கிட்டையும் ஏன் மற்றவங்களுக்கெல்லாம் மிங்கிள் ஆகிலாம் இருக்குது, அவர் யாருக்குன்னா மிங்கிள் ஆனார்னு சொன்னார் பாருங்க. இல்லை, நான் ஒரு முறை வேறு எதுக்கோ பேசும்போது உங்களை மாதிரி ஒருத்தர் பேசுனார். சார் அது உண்மை தான் சார். என்னன்னு கேட்டாக்கா, ஹைதராபாத்தில் ஒரு பெரிய ஷூட்டிங்கு, அவருக்கு சமைச்சு போட்ட ஒரு குக்கம்மா, அந்த குக்கம்மா வந்துட்டு 2 மாதம் அந்த வீட்டில் இருந்திருக்கு, சமைச்சு போட்டிருக்கு. ஒரு நாள் கூட அவர் பார்த்தது இல்லையா, ரூம் விட்டு வெளியே வர மாட்டாராம். அது பேட்டியே கொடுத்துருக்கு, அது சொல்கிறாரு.
எப்படி சார்? எப்படி அந்த நம்பர் பொறுத்து?
அதான் அந்த ஒன்றுன்றது யார்கிட்டையும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அப்படி சொல்கிறேன், யார்கிட்டையும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவங்க உண்டு வேலை உண்டுன்னு இருப்பாங்க. நம்ம வந்து அவங்க கூட பேசுகிற சில பேர் வந்து கேட்பாங்க, சார் இது மாதிரி அதெல்லாம் மிங்கிள் ஆகாது விட்டுருக்கன்னு குழந்தைய. அந்தந்த கேரக்டர் அப்படி தான் இருக்கும். அப்போ டேட்டு ஃபேட்டுன்னு பார்க்கும்போது இதுவே வந்து ஒருத்தர் டேட்டு ஃபேட்டு 7ஆக இருந்ததுனாக்கா ஈஸியாக மிங்கிள் ஆயிரும், ஒரு கட்ட மட்ட மட்டம்னு இருப்பாங்க. ஃபேட்டில் டேட்டில் 1 ஃபேட்டில் 6 அஜித் மாதிரி இருப்பாங்க. ஃபேட்டில் 1 டேட்டில் 1 ஃபேட்டில் 4 சாஃப்டாக இருப்பாங்க. டேட்டில் 1 ஃபேட்டில் 5 சாஃப்டாக இருப்பாங்க. இப்படி அந்த நம்பர் காம்பினேஷனை பொறுத்து தான் அவங்க கேரக்டரே வந்து டிசைட் பண்ண முடியும். காரணம் வந்து இந்த 729 கேரக்டர் எல்லாத்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி அவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகுது, நாம் தேவையான கேரக்டர் மட்டும் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் தேவையில்லாத கேரக்டர் வெளியே அனுப்பிடணும் எல்லாருமே. அப்போ அந்த பேரை கரெக்ட் பண்ணி விட்டுட்டாக்கா எல்லாமே வெளியே போயிடும். நமக்கு எது தேவையோ நம்ம சாஃப்டாக போகலாம். ஏன்னா இப்போ அன்றாட லைஃப்பில் சில நிகழ்வுலாம் வரும் போகும், நடக்க தான் செய்யும்.
அதை அந்த கோவத்தில் ஏதாவது பேசுவோம், அவ்வளோ. அடுத்த செகண்டே சாஃப்ட் ஆயிடுறோம்.
ம்.
அதையே வச்சுக்கிட்டு டென்ஷன் ஆகி ஒரே கையை கை ஃபிஷிக்கிட்டு வச்சுக்கிறீங்க, அது தேவையே இல்லை. அவங்களையும் பாதிக்கும், பிரதியாரையும் பாதிக்கும். அது அன்னெசரியான அந்த ஒரு மாதிரி டென்ஷன் இரிட்டேஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது அவங்க டேட்டை பொறுத்து.
ம்.
நீங்கள் சொல்ல மாதிரி ஒன்றுனா அப்படி தான் இருப்பாங்கலாம் கிடையாது. இப்போ டேட் ஆஃப் பர்த்து 1 19ஆம் நம்பரு ஜூலை மாதம் பிறந்திருக்கிறாங்க, சாஃப்டாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் இருக்க மாட்டாங்க. ஒன்றுன்னா சாஃப்ட்டு தானே, தனிமையாக இருப்பாங்க தானே, அவங்க இருக்க மாட்டாங்க. இல்லை சொல்கிறேன், இது மாதிரி காம்பினேஷனில் வரும்போது எந்த நம்பருமே அந்த கேரக்டர் வைஸ் உள்ளே நுழைய வரமாட்டாங்க.
ம்.
அந்த நம்பர் வேரி ஆயிடுச்சுன்னா, வித்தியாசப்பட்டுருச்சுன்னா அவங்க வாழ்க்கையும் வித்தியாசப்பட்டுரும். இதுதான் நம்ம கான்செப்ட். இந்த ஃபார்மேட்டுடைய கான்செப்டே அதுதான். இதை தான் நம்ம சொல்லியிருப்போம். அதனால் நீங்கள் எதை எடுத்து போட்டு பார்த்தாலும் பிளைண்டாக சொன்னாக்கா பிளைண்டாக வராது, அது பதில் அப்படி கிடைக்காது. நம்ம அப்படி சொன்னால் கூட அப்படி நான் இல்லையே தான் சொல்ல முடியும். அவங்க இல்லையே, அவங்க தான், நானும் அதானே சொல்கிறேன், இல்லையே அவங்க. அப்போ இந்த காம்பினேஷனில் சொன்னால் இருப்பாங்க.
கண்டிப்பா. அப்ப அதே மாதிரி தான் 2, 4, 6, 8 யாரா எடுத்தாலுமே.
எல்லாத்துக்கும் பொருந்தும், ரெண்டுக்கும் அதே தான். இப்போ 2ஆம் நம்பர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருப்பாங்க.
ம்.
1ஆம் நம்பர் மாதிரி கிடையாது. அவங்களும் மிக்கல 1ஆம் தேதி யார்கிட்ட போய் பேச மாட்டாங்க, அவங்க இன்னும் வேலைன்னு இருப்பாங்க. 2ன்னா அவங்களும் பால் போய் மற்றவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. சார் வாங்க வாங்க நல்லா இருக்கலாம் போயிட்டு உள்ளே போயிடுவாங்க. ஒரு 10,000 பேர் கூட இருந்தால் இவர் யார் யாரெல்லாம் தேவை அவங்கள போய் பேசிடுவார். இவர் ஒன்றும் பேச மாட்டார். 8 அப்படி பேசாது. இப்படிலாம் கணக்கு இருக்குது. இது ஜென்ரல். இது இதை தாண்டி அந்த நம்பரினுடைய ஃபேட் நம்பர் எல்லா நம்பர் 4 நம்பரையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா கேரக்டர் வைஸ் டோட்டலாகவே வேரியாக வித்தியாசப்பட்டுரும். அது எல்லா மனுஷனுக்கும் பொருந்தும். அதனால தான் ஒரு மனுஷங்கிட்ட இருந்த கேரக்டர் இன்னொரு மனுஷங்கிட்ட இல்லையேன்னா இருக்காது. இந்த 4 நம்பரும் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டிசிஷன் எடுக்கணும். நம்ம எடுக்கிறது அப்படி தான்.
சரி, இப்போ பிறந்த தேதி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிறந்த தேதிக்கு இப்போ 1லேருந்து 9 வரைக்கும் கூட்டு எண் வந்தாலும் சரி, பிறந்த தேதியாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுக்கு இவ்வளோதான் குணாதிசயங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. அப்போ பிறந்த தேதிக்கும் அவங்களுக்கு வைக்க போகிற பேருக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
பிறந்த தேதிக்கு பேருக்கு சம்பந்தம் இருக்கலாம் இல்லை, சம்மந்தப்படுத்தணும். ஏன்னா ஒருத்தருடைய பேருங்கிறது உயிர் போன்று. அந்த பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது தான், அந்த பேர் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்கள காப்பாற்ற முடியும். அந்த பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா காப்பாற்ற முடியாது. உதாரணத்துக்கு வந்துட்டு ஒருத்தர் பேர் வந்துட்டு 3ஆம் நம்பரில் இருக்குது. ஒருத்தர் வந்து தேதியும் 7, விதி எண்ணும் 7.
ம்.
3ஆம் நம்பரில் பேர் அவர்கிட்ட இருக்குது, ஏதோ ஒரு பேர். வண்டியில் போகிறார், வாகனத்தில் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அவர் அதுலேருந்து தப்பிப்பாரான்னு கேட்டால் தப்பிக்க மாட்டார். ஆனால் பிறந்த தேதியில் அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா? இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. அந்த பேர் தவறாக இருக்கும் பட்சத்து அவர் அதுலேருந்து காப்பாற்றப்படலை. அப்போ பேருங்கிறது உயிர் போன்றது. இதுவே தேதி 7 விதி எண் 7 முதல்ல சொன்ன மாதிரி பேர் 3க்கு பதில் 5 வச்சுருக்காரு. ஒரு இன்சிடென்ட் நடக்குது, விபத்து ஏதோ தப்பிச்சிடுவார்? தப்பிச்சிடுவார், ஒன்றுமே ஆக மாட்டார். அப்போது ஒரு மனிதனுக்கு பேர் வந்து உயிர் போன்றது. அவங்கள காப்பாற்றுறதே பேர் தான்.
அந்த பேர் வந்து சரியாக எல்லாத்துக்கும் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே பேர் வந்து இப்போ முதல்லலாம் நம்ம எவ்வளோ எபிசோடில் பேசும்போது பேரை பற்றி பேசலை, நீங்கள் சொல்லப்படலை. ஏன்னா அது வேறு கான்செப்ட்டு. பேர் தான் எல்லாத்தையும் வந்து வாழவே வைக்கிறது ஒவ்வொரு மனுஷனும். ஏன்னா சில பேருக்கு விதியில் வந்துட்டு என்ன ரொம்ப வீக்காக இருந்துச்சுனாக்கா பேரை கரெக்ட் பண்ணாக்கா அது பேலன்ஸ் பண்ணும், நம்மளை காப்பாற்றும்.
ம். கண்டிப்பா.
அது பேலன்ஸ் பண்ணி நம்மளை வந்து லைஃப்பை லீடு பண்ணி கொண்டு போயிடும்.
ம்.
ஏன்னா என்ன நம்பர் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது ஒவ்வொருத்தருக்கும். இல்லை அதை தெரிஞ்சுக்கிட்டா வாழ முடியும் இல்லை.
இல்ல.
அப்போது அதை தெரிஞ்சுக்கிறணும். நம்ம நிகழ்ச்சியினுடைய நோக்கமே எல்லோரும் உங்களை தெரிஞ்சுக்கிங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு 1000 ப்ரோக்ராம் இருக்குது.
ம்.
வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம் தான்.
ஆமா, கண்டிப்பா.
இதுதான் வாழ்க்கையை தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு 1000 இது இருக்குது, அதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டு. அதுக்கு ஒரு டைம், இதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும்.
ம்.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கும் அப்படி அப்படி தெரிஞ்சுக்கிட்டு போகலாம்.
ஆ.
அதுக்காக வந்து அது பின்னாடியே நம்ம ட்ராவல் பண்ணணும் இல்லை. தேவைப்படுறவங்க ட்ராவல் பண்ணுங்கள், நமக்கு அது தேவை.
ம்.
நம்ம லைஃப்பை நிறைய லூஸ் பண்ணிடக்கூடாது.
ம்.
அதே நம்ம லைஃப்பை நம்ம ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ பேர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பேர் தான் லைஃபையே லீடு பண்ணும்.
ம்.
பேர் தான் ஒரு மனுஷனையே வாழ வைக்கும். பேர் இப்போ ஒரு இப்படி எடுத்துக்கிங்களேன், நம்ம எம்கே ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு.
ம். ம்.
இப்போ அவர் போஸ்ட்டில் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எம்கே ஸ்டாலின் தான் போட்டார். அவர் டெப்டி சிஎம்மாக இருக்கு, டெப்டி இந்த முறை சிஎம் ஆகும்போது தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அடித்தார் ஒரு அடி.
ஆமா.
உட்காந்தாரா இல்லையா? தொட முடிஞ்சுதா இல்லையா? ஃபஸ்ட்டு அடித்தார், செகண்ட் அடித்தார், உட்காந்துட்டார்ல, அவ்வளோதான், பண்ண முடியாது.
ம்.
அதான் முதல்ல சொன்ன மாதிரி அவராக எனக்கு அரசியல் போதும்னு என்றைக்கு விட்றாரோ அப்போ விலகிடுவார். அப்போ விலகிட்டாருனாக்கா அடுத்து என்ன வருது அதை அப்புறம் பார்க்கலாம். அப்படி பவர் கூட்டிடும் அது.
இப்போ ஒருவருடைய பேரு வந்து சரியில்லை அப்படின்னா வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு இந்த பேர் சரியில்லை அப்படின்னா அதை வந்து அவங்க எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
பேர் கரெக்ட் இல்லைன்னு போது அதான் அவங்க டேட்டை பொறுத்து தான் பேர் சரியில்லை.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்துட்டு 9ஆம் நம்பர் பிறந்திருக்கிறாரு, சரியா?
ம்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.